முன் அறிவிப்பின்றி மூடப்பட்ட ஐடி நிறுவனம் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்ததால் பரபரப்பு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் இயங்கி வந்த போகஸ் எஜுமேட்டிக் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தில் கோவையை சேர்ந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் சுங்கம் கிளை ஆர்எஸ்புரம் கிளை மற்றும் ஒர்க் ஃப்ரம் ஹோமிலும் பணியாற்றி வருகிறார்கள் இவர்களின் பணி என்பது அமெரிக்காவில் உள்ள மாணவர்களுக்கு இணையதளம் மூலம் வகுப்புகள் எடுப்பது இந்த கம்பெனியில் பனிரெண்டு ஆண்டுகள் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை பணிபுரியும் ஊழியர்கள் உள்ளனர் இந்நிலையில் திடீரென்று இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு மின்னஞ்சல் மூலமாக இந்த கம்பெனியில் பணிபுரியும் அனைவருக்கும் கம்பெனி மூடப்படுவதாக மின்னஞ்சல் அனுப்பியுள்ளனர் அதற்கான விளக்கம் முழுமையாக வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது ஹெச்ஆர்ஓ ஆப் மூலமாக பார்க்கும் பொழுது கடந்த மூன்று மாதங்களாக பணி செய்யவில்லை என்று வருகை பதிவேடு இருக்கிறது ஆனால் கடந்த மூன்று மாதங்களாக ஊழியர்கள் அனைவருக்கும் ஊதியம் வழங்கப்பட்டு இருக்கிறது ஆனால் எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி நிறுவனத்தை மூடியுள்ளனர் இந்த மாதம் பணிபுரிந்த புரிவதற்கான ஊதியங்கள் எதுவும் தற்போது வரை வழங்கப்படவில்லை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு எந்தவொரு நன்மையும் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது ஊழியர்கள் யாவருக்கும் தொழிலாளர்கள் உரிமையும் வழங்கப்படவில்லை இதனால் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஃபோக்கஸ் எஜுமேட்ரிக்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்துள்ளனர் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்து கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது நாயம் மளங்கு நாயம் மளங்கு நாயம் மளங்கு நாயம் மளங்கு நாயம் மளங்கு நாயம் மளங்கு ஓகேஸ் இலு மனடிஸ் ஓகேஸ் இலு மனடிஸ் டாச்சி கேக்கின்ரோ தேக்கின்ரோ டாச்சி கேக்கின்ரோ கேக்கின்ரோ தேக்கின்ரோ தேக்கின்ரோ சயின் கட்சே கேக்கின்ரோ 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 நாயம் மளங்கு நாயம் விலங்கு நாயம் மளங்கு நாயம் மளங்கு நாயம் மளங்கு நாயம்

சௌம்யா நான் இருக்க கம்பெனியில் ஒர்க் பண்றேன் டோட்டலா ரெண்டு பிரான்ச் இருக்கு ஆர் எஸ் அண்ட் சுங்கம் பிரான்ச் இருக்கு சாட்டர்டே நைட்டு திடீர்னு கம்பெனி ஷட் டவுன் பண்றேன்னு மெயில் வந்துச்சு சாலரி பற்றி அப்டேட் கேட்டால் ஐயர் ஆகிஸ்டு கிட்ட இருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரல அதுவும் இல்லாமல் லெவன் இயர்ஸ்ஸா இந்த கம்பெனிக்காக நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க அவங்களுக்கும் இன்னும் என்ன முடிவுன்னு தெரியல புல் டைம் செல் மட்டும் இன்னும் பண்ணவே இல்லை அதுவும் இல்லாம தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்துட்டு எந்த ஒரு மெசேஜும் இல்லாமல் திடீர்னு ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ்ல இருக்க டியூட்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் போக சொல்லியிருக்காங்க ஏன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ்க்காகன்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொல்லியிருந்தாங்க அதுவும் என்னன்னு தெளிவாக சொல்ல அட்லீஸ்ட் ஒரு